எனது அருமை சிறுத்தைகளே, நான் உங்களை வேண்டுவது, இந்த தலைவனுடைய எழுத்தை வாசியுங்கள், இந்த தலைவனுடைய பேச்சை கேளுங்கள், இந்த தலைவனுடைய அறிவு மிகுந்த கூர்மையான அந்த சொற்களை, அந்த பதங்களை கவனியுங்கள். நீங்க எந்த தொலைக்காட்சி எடுத்துங்க தமிழ்நாட்டுல, எந்த விவாத மேடைகளை எடுத்துங்க, எந்த ஆங்கில சேனல் எடுத்துங்க, எங்கள் தலைவன் MCom ML master of law புரட்சியாளருக்கு பிறகு இன்றைக்கு சட்டத்தினுடைய அத்தனை நுணுக்கங்களையும் ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிக்கிற இந்த கோச்சிங் சென்டர்ஸ் இருக்கு இல்லையா, அங்க போன அந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு அரசியல் கட்சி தலைவன் தமிழ்நாட்டில் இருக்கிறார் என்று சொன்னால் அண்ணன் Thiruma அவர்கள். அந்த செய்திகள் எல்லாம் நாங்கள் பார்க்கின்ற போது அந்த மாணவ மாணவிகள் அந்த தலைவனோடு உறவாடி கைகுலுக்கி அகமகிழ்ந்து அவர்களுக்கு ஏற்படுகின்ற ஐயங்களை அவர்கள் தெளித்துக் கொள்கின்ற போது நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். இதுதான் புரட்சியாளர் அவர்கள் சொன்ன அறிவார்ந்த சிந்தனை உள்ள மக்களாக நாம் உருவாக வேண்டும். நம்முடைய தலைவன் நம்மளை உருவாக்கி இருக்கிறார். ஒரு காலம்.